வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
நம்ம காலையில இருந்து மார்க்கெட்டை கவனிக்கும் போது சார், இன்னைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புள்ளிகள் அப்படின்றது ஒரு ஹையஸ்டா நம்ம போய் டச் பண்ணோம். அதுக்கு பிறகு சரசரன்னு ஆஃப்டர்நூன் வந்து இறங்குனதை பார்த்தோம். என்ன ரீசன் சார்? உங்களுடைய ரீடிங் என்ன இன்னைக்கு மார்க்கெட் பத்தி?
நம்ம நேத்தே பேசியிருந்தோம் ஸ்டீவ். நீங்க கேட்ட கேள்விக்கு நேத்தே கடைசியில நேற்று இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூல நீங்க கடைசியா நம்ம கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொன்னது என்ன, அந்த ஃபார்மேஷன் டெக்னிக்கல் சார்ட்ஸ்ல வந்து நமக்கு ஆல்ரெடி அந்த பேட்டர்ன் பார்த்துருந்தோம். தொடர்ச்சியா இரண்டு நாட்களாக அந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபது புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தாண்ட முடியாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலை நேற்றும் நேற்று முன் அதுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் செஷன்லையும் பார்த்தோம். So it became like a double top. Technical formation அடிப்படையில் அது ஒரு டபுள் டாப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்லி சந்தை வந்து அடுத்த, அதாவது சந்தையின் போக்கு வந்து ஒன்று ஒரு ரெசிஸ்டன்ஸை டெஸ்ட் பண்ணும், இல்லை சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணும். ஸோ இரண்டு நாட்களாக்க ஒரு குறிப்பிட்ட ரெசிஸ்டன்ஸை டெஸ்ட் பண்ணி அதை தாண்ட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சந்தைக்கு வந்து அடுத்த லெவல் என்ன, சரி நம்மளோ நிற்கிற அந்த சப்போர்ட் வந்து அது எங்கேருந்து வந்திருக்கோமோ அந்த சப்போர்ட் வந்து உறுதியாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ண முயர்ந்தது. நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் சரி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கிறது அப்படி என்பதை நம்ம பார்க்க முடியும். நீங்க சொன்ன மாதிரி சரசரன்னு கொஞ்சம் அந்த ஒரு வேகமாக வீழ்ச்சியை சந்தித்த ஒரு சந்தையும் பார்த்தோம். ஸோ முக்கியமா நேற்று நம்ம எதிர்பார்ப்பு வந்து இன்றைய தினம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் எயிட் சிக்ஸ்டி அந்த லெவல்ல வந்து பேலன்ஸ் அவுட் ஆகும்ன்றது. பட் I think இன்றைய தினம் வந்து அதையும் தாண்டி இன்னும் செவன் செவன்டி அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு டெஸ்ட் செய்யறதை நம்ம பார்த்தோம். ஸோ ப்ராபப்ளி அந்த நைன் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய சப்போர்ட், எயிட் சிக்ஸ்டியில் இருக்கக்கூடிய சப்போர்ட் இன்னும் உறுதியாக்கி கொள்ள வேண்டும் என்பது ரொம்ப முக்கிய ஒரு ஒரு தேவையாக சந்தையின் போக்கின் பிரகாரம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த மூவ் வந்து எதனால வந்துச்சுன்னா அந்த ஆப்ரேஷன் சிந்தூரோடைய சக்சஸ் ஸ்டோரி, அந்த அந்த ஒரு ஸ்பர்ட் அண்ட் ரன் அப் வந்து முக்கியமா அதிலிருந்து வந்தது. ஸோ அந்த காலகட்டம் வரை, that means still operation Sindoor இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த விக்டரி செலிப்ரேட் பண்றதுக்கு முன்பதாக வரைக்குமே டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு லெவல் வந்து மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. பட் அதெல்லாம் ஒரே நாள்ல உடத்தி விட்டு twenty five one one six six சென்று ஒன் ஒன் சிக்ஸுக்கு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த மறுபடியும் அந்த உடைந்த ரெசிஸ்டன்ஸை மறுபடியும் உறுதி செய்து ஒரு சப்போர்ட் ஆக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதோடைய டெஸ்ட் தான் நடக்கிறது. This is consolidation. இதுல வந்து பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம் என்பதுதான் தற்போது நிலைமைக்கு எனக்கு தோன்றுகிறது. வேற மாற்றங்கள் பெரிய அளவுல வந்து பொருளாதாரத்துக்கோ மற்ற எந்த ஒரு காரணத்துக்கும் நமக்கு பார்க்கவில்லை. So I think it is only consolidation of that support அப்படின்றது அண்ட் ப்ராஃபிட் டேக்கிங். அந்த திடீர்னு ஏறி இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பண்ணது வந்து ஒரு ஒரு small round of profit taking நடந்திருக்க கூடும் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் ஸ்டீவ்.
சார், இன்னைக்கு கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வெளியிடக்கூடிய stocks அப்படின்னு பார்க்கும் பொழுது, கம்பெனிகள்னு பார்க்கும் பொழுது ஹிண்டால்கோ, அப்புறம் Zydus life, N H P C National Hydro Electric Power Corporation Limited, Max Health Care, அப்புறம் Aster D M Health, Torrent Pharma, Whirlpool, J K Tyre, R M C Switch Gears, Indo National அப்படின்னு இந்த கம்பெனிஸ் எல்லாமே அவங்களுடைய கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் இன்னைக்கு வந்து வெளியிட போறாங்க. இப்போ இதுல கவனிக்கக்கூடிய பங்குகள்னா என்ன சார்? எந்த stocks எல்லாம் நம்ம வந்து ஃபார் லாங் டேர்ம் வந்து கன்சிடர் பண்ணலாம்? உங்களுடைய ரீடிங் என்ன? கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் இந்த கம்பெனிஸ்க்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து வெவ்வேறு செக்டர்ஸ்லேருந்து வந்திருக்கு ஸ்டீவ். முக்கியமாக இப்போ ஜேகே டயர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா auto ancillary segment, so tyres already சியாட்டோட results நம்ம பார்த்துருந்தோம், not very exciting. So J K வந்து எப்படி அதை விட பெட்டராக, I mean M R F was a different story, but J K tyre வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் எம்ஆர்எஃப் மாதிரி கொடுக்க முடியுமான்றது ஒரு எதிர்பார்ப்பு. I it may not be possible, but எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக இருக்குது. அதே போல் மேக்ஸ் ஹெல்த் கேர், இது வந்து அகெயின் இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டியது என்ன, ஹெல்த் கேர் செக்மெண்ட்ல இப்போதைக்கு வந்து lot of news coming out இல்லையா, அந்த கோவிடோடைய ரிட்டர்ன் ஹாங்காங்லேயும் சிங்கப்பூர்லேயும் தாய்லாண்ட்லேயும் இருக்கக்கூடிய அந்த கிளஸ்டரல் திடீர்னு அவுட் பிரேக் என்பது. ஸோ மேக்ஸ் ஹெல்த் கேர், அதே போல் Zydus Life maybe along parallel lines. So அது வந்து அசோசியேட்டட் செக்மெண்ட்ஸ்னால that could give us reading. Of course இது நடந்து முடிஞ்ச குவார்ட்டருடைய ரிசல்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஒரு probable direction health care and life சயின்சஸ்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது. Of course N H P C hydro power நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். ஆல்டர்னேட் பவர் கிளீன் எனர்ஜி ஜென்ரேஷனுக்காக பயன்படுத்துறது. ஸோ அது அங்கே வந்து எனக்கு ஸ்ட்ராங் ரிசல்ட் வரும். ஏன்னா இந்த சீசன்ல வந்து பொதுவாக நமக்கு டிமாண்ட் ஃபார் எலக்ட்ரிசிட்டி வந்து ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு சீசன். ஸோ டெஃபினெட்லி இந்த ரிசல்ட் பீரியட்ல வந்து அந்த ப்ரைம் பண்ணி பாசிபிலிட்டி ஆஃப் ஸ்ட்ராங்கர் ரிசல்ட்ஸ் அங்கே வர இருக்கிறது அப்படின்றதையும் எனக்கு தோன்றது. அதே போல் டாரண்ட் ஃபார்மா நீங்கள் சொன்ன மாதிரி I think pharmaceutical sector வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டர், அதாவது ஃபோர்த் குவார்ட்டர்ல வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்கிறது. ஸோ என்னுடைய ஃபோக்கஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சில பங்குகளுக்கு மீதாக அந்த ஒரு செக்டரல் கண்டினியூட்டி அண்ட் டைரக்ஷனுக்காக இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட பங்குகளை நம்ம கூர்ந்து ஆராய்ந்து செல்ல வேண்டும் என்பது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் ஸ்டீவ்.
சார், ஒரு ரெண்டு பங்குகள் பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். I think வியூவர்ஸுமே வந்து இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சைடஸ் வெல்னஸை பொறுத்தவரையில வந்து ஒரு கீ பிராண்டா அவங்க வந்து நியூட்ராலைட்டு, குளுக்கோன் டி, அப்புறம் காம்ப்ளான், அப்புறம் நைசில், இந்த மாதிரியான பிராண்ட்லாம் அவங்க வந்து ஓன் பண்றாங்க. அவங்க ரீசெண்டாக வந்து டிவிடெண்ட் வந்து ஆறு ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வெல்னஸ் கேட்டகரியில இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுல வந்து லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்றதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்றது அப்படின்றது சரியா இருக்குமா சார்?
டெஃபினெட்லி அது வந்து ஒரு குட் தாட். ஏன்னா இந்த வெல்னஸ்ன்றது ஒரு composite segment. First of all Steve, it's not a என்னது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு செக்மெண்ட் அப்படின்றது, it's composite. So முக்கியமாக இதில் ரெண்டு செக்மெண்ட் சேர்ந்து தான் இந்த வெல்னஸ்ஸா அப்படின்னு நம்ம கூறுறோம். ஒன்று வந்து பர்சனல் கேர் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே போல் food and nutrition food and nutrition So நீங்கள் சொன்ன அந்த குளுக்கான்டி, அதே போல் நியூட்ரலைட், இது எல்லாமே வந்து food and nutrition products. Personal கேர்ன்றது Nycil, ever youth இந்த மாதிரி இருக்கிற ப்ராடக்ட்ஸ். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வருவது தான் நம்ம வந்து பர்சனல் கேர் ஆர் வெல்னஸ் அப்படின்றது சொல்லக்கூடிய ஒரு செக்மெண்ட். இப்போ இது ரெண்டுமே நீங்க before looking at Zydus Wellness or அந்த segment, look at the overall food and nutrition என்ற செக்மெண்ட் வந்து நீங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா குவார்டர்லி growth வந்து fifteen point four percent. So quarter on quarter growth வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர். அதே போல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கான அந்த செக்டரல் growth நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் பர்சன்ட், பதிமூணு சதவீதம் ஆனுவல் growth வந்து ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன்ல கிடைக்குது. இப்போ அதே போல நீங்க பர்சனல் கேர், இந்த இந்த powders and shampoos and face கூடிய ப்ராடக்ட்ஸ்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா it is growing at rate of about twenty two point five percent quarterly and thirty three percent annually. அப்போ இருபத்தி ரெண்டரை சதவீதம் குவார்டர் ஆன் குவார்டர், முப்பத்தி மூன்று சதவீதம் ஆனுவலி. அப்போ more people people want to, அதாவது பொதுமக்கள் வந்து people want to look better, look feel better, look good, use these kind of products. அவங்களுடைய appearance and self projection, self இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக use பண்ணக்கூடிய product. So the personal care segment is actually growing ரெட்டிப்பாக, நீங்க ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனோட ரெட்டிப்பாக. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து வரும்பொழுது காம்போசிட் growth வந்து நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டீன் டு நைன்டீன் பர்சன்ட் வந்து ஆனுவல் நமக்கு கிடைக்கிறது அப்படின்றது பார்க்கும்பொழுது டெஃபினெட்லி வெல்னஸ் செக்டர் வந்து ஒரு ஃபோக்கஸ் ஏரியாவை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு அண்டர்லைங் பிரின்சிபலாக இந்த செக்டரல் growth அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக ஜைடஸ் வெல்னஸ் பற்றி பார்த்துருக்கீங்க. இதோடைய அவுட்கம், இந்த செக்டரல் growth-ஓட இருக்கக்கூடிய அந்த பொசிஷனிங் அண்ட் அவுட்கம் வெளி அதோடைய மேனிஃபெஸ்ட் தான் இந்த ஜைடஸ் வெல்னஸ் உடைய பெர்ஃபார்மன்ஸ். அவங்களுடைய ரெவென்யூ growth பார்த்தீங்கன்னா ரஃப்லி about nine hundred and ten point six crore வளர்ந்துருக்கு. அதே போல் profit is about fifteen percent, so slightly below the average growth of food and nutrition and personal care ஒன்று. இரண்டாவது வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க ஆறு ரூபாய்க்கு, so which is again very healthy dividend. மூன்றாவது அவங்க ஆல்சோ ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, one is to five. One is to ஃபைவ்னு சொல்லும்பொழுது, ரேஷியோ சொல்லும்பொழுது எப்பவுமே நியூ is to old, அதாவது ஒரு புதிய பங்கு ஒவ்வொரு புது ஐந்து பங்குகளுக்கும் ஒரு அடிஷ்னல் ஷேர் வந்து கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நியூவஸ்ட் ஓல்டு இந்த இது வந்து ஃபேஸ் வேல்யூ சேஞ்சில் வந்து பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் அண்ட் டைரக்ஷன். பத்து ரூபா இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் வேல்யூ ஷேரை வந்து இரண்டு ரூபா ஃபேஸ் வேல்யூவாக மாற்றும் பொழுது இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதுக்கு வந்து போர்டு அப்ரூவல் கேட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. Probably it will get approve. So which means ஒவ்வொரு ஜைடஸ் ஐந்து ஜைடஸ் வெல்னஸ் ஷேர் வைத்திருக்கிறவங்க புதுதாக இன்னும் ஒரு ஷேர் வந்து நமக்கு ஒரு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடும் அப்படின்றது இந்த கம்பெனி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத பார்க்கும்பொழுது பிலோ ஆவரேஜ்னா அவங்களுடைய ஃபோக்கஸ், அதாவது fifteen percent is good, nine hundred and ten crore revenue is very good. But அந்த காம்போசிட் நான் சொன்னேன் இல்லையா, between personal care and food and nutrition, இதோட ஆவரேஜ் வந்து எயிட்டீன் நைன்டீன் பர்சன்ட் பார்க்க போவோம்னா இவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் வந்து roughly about fourteen and half to fifteen percent. So that means கூடுதல் ஃபோக்கஸ் ப்ராபப்ளி வந்து அவங்களுக்கு ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன்ல இருக்கும், not so much in personal care. அந்த பர்சனல் கேர் செக்மெண்ட்டை இன்னும் கொஞ்சம் இவங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணி புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா I think they will be able to go beyond the composite average and do extremely well. But on the whole நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் yes, personal care and wellness செக்மெண்ட்ல வந்து டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்டீவ்,
சார், இப்போ வருண் பிவரேஜஸை பொறுத்தவரையில உங்களுக்கு வந்து அது நானூத்தி எண்பத்தி மூணு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. என்னுடைய இன்னொரு கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா, வருண் பிவரேஜஸை பொறுத்தவரையில நம்ம கன்சிடர் பண்ணலாமா? வருண் பிவரேஜஸ் அவங்க வந்து இங்க பெப்சிகோவுடைய பிரான்ச்சைஸ் வந்து அவங்க தான் வாங்கி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பீவரேஜஸ் நிறுவனங்கள்ல நம்ம முதலீடு பண்றதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, ரிஸ்க் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்க சார். இப்போ ரீசெண்டா பார்த்தோம்னா இந்தியா வந்து டயபெட்டிக் கேபிட்டலா மாறிட்டு இருக்கு வேர்ல்டு அளவுல பார்க்கும்பொழுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வருண் பீவரேஜஸ் மாதிரியான நிறுவனங்கள்ல நம்ம முதலீடு பண்றதுல ரிஸ்க் இருக்குமா, இல்ல வந்து இதுல அட்வான்டேஜஸ் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
look at it this way Steve, நீங்க சொன்னது வந்து வருண் பெவரேஜ் வந்து பெப்சிகோவோட bottler, largest bottler in in India. So அதுதான் அவங்களுடைய பிரைமரி பிஸ்னஸ். ஸோ சவுத் ஆப்பிரிக்காலையும் அவங்க ப்ரெசன்ஸ் இருக்கு. முக்கியமாக இவங்களுடைய அந்த பாட்டிலிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து வரக்கூடிய ரெவன்யூஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தீங்கன்னா thirty three point four percent, அதே போல் ரெவன்யூ வந்து ஒரு டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் வளர்ந்துருக்கு, which I think is very strong. Segment wise வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அஃப்கோர்ஸ் அது ஆல்மோஸ்ட் லைக் மொனாப்லி. ஸோ டெஃபினட்டாக அந்த வளர்ச்சி பூராவும் வருண் பெவரேஜஸ் தான் பெனிஃபிட்டாக இருக்கிறது அப்படின்றது. முக்கியமாக seasonal demand and growth in volumes, இது ரெண்டுமே தான். So peak season demand, growth in volumes, இதுதான் main contributor for companies like this. So peak சீசன்றதா summer. So சம்மரில் வந்து நம்ம ஃப்ளூயிட்ஸ் கன்சியூம் பண்ணக்கூடிய, அதிகமாக ஃப்ளூயிட்ஸ் கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு சீசன். அதோடைய இந்த தடவை அந்த டேல் எண்ட் ஆஃப் வின்டர், அதாவது அந்த first quarter of fourth quarter of the season, the first quarter of the year, அதாவது ஜனவரி டு மார்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் இந்தியா பூராவை பூராக வந்து அந்த temperature and heat was substantially higher. So அப்படி இருக்கும்போது கன்சம்ஷன் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் வந்து கூடும். கன்சம்ஷன் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் வந்து இந்த மாதிரி பாட்டில் பெவரேஜஸ் வந்து சாப்பிடக்கூடிய நிறைய பேர், அது வந்து டிராவல் பண்றவங்க குடிக்கக்கூடிய நிறைய பேர், etcetera. So there is always a peak season demand and higher volume offtake. இது வந்து சீசனல், இந்த மாதிரி ஒரு சீசன்ல வந்து இது இப்படி தான் இருக்கும். நீங்க வருண் பெவரேஜோடைய பெர்ஃபார்மன்ஸ், இந்த வால்யூம் க்ரோத் வந்து ஃபோர்த் அடுத்த வருகின்ற தேர்ட் குவார்டர், அதாவது இன்னும் ரெண்டு குவார்டருக்கு அப்புறம் நீங்க பாருங்க, டிசம்பர் ஜனவரி சீசன்ல வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து பார்ப்போம். So then you probably understand peak season demand and volume growth. So it is like a monopoly. So இது கன்சம்ஷன் வந்து பெரிய அளவு நடந்திருக்கு. அண்ட் not just PepsiCo, பெப்சிகோட related drinks எல்லாமே, அதாவது they have other beverages as well. So அந்த மாதிரி பெவரேஜஸுமே இவங்க தான் பார்க்குறாங்க. ஸோ இது ஒரு புறம். இன்னொரு புறம் என்ன, ஓகே, இப்போ டயபெட்டிக் கேபிட்டல் அப்படின்றது நம்ம சொல்றோம். It is not just because of soft drinks, Steve. I I do not believe. எனக்கு வந்து அந்த ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல, முக்கியமா யூஎஸ் மாதிரி நாடுகள்லாம் தண்ணி குடிக்கிறது ரொம்ப கம்மி. தண்ணி means water in in water form வந்து ரொம்ப கம்மி. அவங்க பொதுவாக அங்கே ஊர்ல அந்த ஊருக்கு போனீங்கன்னா பொதுவாகவே எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கேன் வச்சு தான் சுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். But still we become the diabetic capital of the world. So diabetic capital of the world வந்து பெப்சிகோ குடிச்சதுனாலயோ இல்லை கோக் குடிக்கிறதுனாலயோ அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. There could be other factors. நம்ம food and diet and nutrition, consumption of sweets, இது நிறைய lack of exercise, lack of care, இது எல்லாமே ஒன்று போல வரும்பொழுது தான் அந்த டயபெட்டிக் கேபிட்டல் என்பது. பட் நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை வந்து ப்ராபப்ளி லோவர் ஆஃப் டேக் வருமா அப்படின்றதான் அந்த எண்ணத்துல தான் நீங்க கேட்குறீங்க. I think இவங்களுடைய ஆல்டர்னேட், அதாவது Pepsi zero Pepsi, no Pepsi black without sugar இருக்கக்கூடிய ட்ரிங்க் இருக்கு. அதே போல கோக் ஜீரோ இருக்கு. ஸோ பெப்சி டயட் பெப்சி இருக்கு. So all of these contain zero sugar value. Of course continuous consumption இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாமே medical, I am not doctor Steve, but நிறைய டாக்டர்ஸ் அண்ட் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் சொல்றதுன்னா ரொம்ப கன்சியூம் பண்றது, அது ஜீரோ கோக்கா இருந்தாலும் ஜீரோ பெப்சியா இருந்தாலும் டயட் பெப்சியா இருந்தாலும் it can lead to another problem called fatty liver. That's not, it's not related to diabetic, but fatty liver, and fatty liver can therefore then cause diabetes என்ற ஒரு எதிர்பார்ப்பு. But that is continuous excessive கன்சம்ஷன்னால தான் வரக்கூடியது. But I think an occasional drink of PepsiCo or diet Pepsi or Pepsi Zero will not, அது வந்து அவ்வளோ பெரிய ஹார்ம் தருகின்ற ஒரு ட்ரிங்காக எனக்கு தெரியவில்லை. I could be wrong, but I think காமனாக இருக்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட் வந்து அதுதான். ப்ளஸ் இது ஐபிஎல் சீசன், இந்த மாதிரி நிறைய ஒரு peak season demand, so summer sporting season, vacation season, இந்த மாதிரி சீசன்ஸ் ஒன்று சேர்ந்து வரும்பொழுது ஆஃப் டேக் வந்து அதிகமாக இருக்கும். So it is a temporary blip அப்படின்றது நம்ம எடுத்தாலுமே வருண் பெவரேஜோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கன்சிஸ்டண்டாக குரோ ஆகிக்கொண்டே இருக்கிறது என்பதையும் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ப்ரீவியஸ் குவார்டர்ஸ், ப்ரீவியஸ் இயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் growth because of distribution, because of volume growth அப்படின்றத கண்டினியூஸாக கடந்த ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருண் பெவரேஜோட growth cycle and pattern அப்படி இருக்கும். So it is a good product, it is a good stock to invest in. ப்ராடக்டை குறித்து கவலைகள் இருக்கும், பட் அதுக்குள்ள ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து I think they will find. And இது வந்து பேன், ஐ மீன் என்னன்னு சொல்றது, இதனால சடனாக வந்து பெப்சி ஆர் கோக்கை வந்து கம்மியாக கன்சியூம் பண்ண போறதாக எனக்கு தோன்றவில்லை. I think the basic volume, அந்த ஒரு கன்சிஸ்டன்ட் வால்யூம் ஆஃப் டேக் வந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது என்னோட ஏற்ப. எஸ், மூன்றாவது ஒரு நம்ம பார்க்க பார்க்காத ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்கணும்னா காம்படிஷன் ஃப்ரம் லோக்கல் பிராண்ட்ஸ். இப்போ Campa Cola was resurrected to life by Reliance. So அவங்க வந்து கேம்பா கோலா ரீலான்ச் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய ப்ரைஸ் பாயிண்ட்டை வந்து மாற்றினாங்க. Smaller volume bottles at twenty rupees per bottle அப்படின்றது சொல்லி அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ தற்போதைய நிலைமைக்கு I think companies like Varun Beverage had to rerate அவங்களுடைய bottling strategy and volume strategy வந்து மாற்ற வேண்டிய ஒரு ஒரு சூழலில் வந்து அவங்க எட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி entry of common local brand, probably with greater health consciousness. I am not saying Campa is healthier than Pepsi or vice versa. அந்த ஒரு டெபேட்டுக்கு நான் இன்னும் சொல்லவில்லை. பட் இந்த மாதிரி ஒரு என்ட்ரி வரும்பொழுது the rebottling plans of Varun Beverage can make a dent on its bottom line. But அதை தவிர்த்து I think the volume growth continues and therefore இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா it looks like a strong candidate அந்த growth வந்து சஸ்டெயின் ஆகக்கூடிய கேப்பபிலிட்டி வருண் பெவரேஜுக்கு இருக்கு.
வெல்னஸ் அதே மாதிரி உங்களுக்கு பீவரேஜஸ் செக்மெண்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா கூடாதா, இதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்ற ரெண்டு விஷயங்களுமே சொன்னீங்க சார். இப்போ மார்க்கெட்டை பத்தி இன்னைக்கு ரொம்ப டீட்டெயில்டாக பேசிட்டோம். நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு என்ன நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நாளைக்கு வந்து நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கன்சிஸ்டண்டா டச் பண்ணி போறதுக்கு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஸ்டீவ், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாளைக்கு டெஸ்ட் பண்ணால் ஒரு டே ஹை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டாக இருக்கக்கூடும். இப்போ இருக்கக்கூடிய சார்ட் பேட்டர்ன்ஸ் இல்லை இன்றையோடைய மூவ்மெண்ட், நீங்கள் சண்டையோட மூவ்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் எதிர்பார்ப்பாக வைக்க வேண்டும். இருபத்தையாயிரம் தொட்டாலே நாளைக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். Because the patterns don't justify that. நாளைய தினம் நம்ம கவனிக்க வேண்டியது அந்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு, இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அந்த சப்போர்ட் இலக்கை வந்து எவ்வளோ தூரம் உறுதியாக அந்த சந்தை அது டெஸ்ட் செய்து அதுக்கும் கீழாக செல்ல முடியாமல் இருக்க வேண்டும் என்பதுதான், அது உறுதியாக நடக்குமா என்பதுதான் நாளைக்கு கவனிக்க வேண்டும். The test of twenty five thousand support twenty five thousand level வந்தாலே ஒரு பெரிய விஷயம் அப்படின்றதான் நாளைக்கு எதிர்பார்க்க வேண்டும். பட் I think இப்போ நம்ம இருக்கக்கூடிய மூவ்மெண்ட் வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல சப்போர்ட்டை உறுதிப்படுத்துகின்ற ஒரு மூவ்மெண்ட்டாக தான் சந்தையை எதிர்பார்க்க வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து twenty four seven hundred, twenty four six fifty, twenty four six twenty அந்த ரேஞ்சு.
Heightened expectation தான் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது ஒரு ஹை டே ஹையே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்தால் I will be happy for tomorrow. But அதுக்கும் அது வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்பெக்டேஷன். பட் என்னோட வியூ பார்த்தீங்கன்னா I think twenty four eight sixty to twenty four nine fifty நாளைய தினத்தோட ஒரு ஹை பாசிபிலிட்டியாக இருக்கவே இருக்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பு. And again like I said, இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் தொட்டாலே பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைக்கு சப்போர்ட்டை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நாளாக நம்ம நினைக்க வேண்டும். அதை மனதில் வைத்து தான் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். Steve,
Let's think positive sir. நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
thank you so much Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.